வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், நல்லதே நடக்கட்டும். YouTamil Bakthi நேயர்களுக்காக இவை உங்கள் முருகேஸ்வரி பாலசுப்ரமணியம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மகா சங்கடகர சதுர்த்தியின் மகிமைகள். sankatahara chaturthi என்றாலே நாம் நமக்கு அனைவருக்கும் அறிந்தனதான். அதாவது நம்ம விநாயகர் மூலப்பொருளான விநாயகரை நினைச்சு நம்ம வந்து எடுக்கிற ஒரு பூஜை தான் வந்து chathurthi பூஜை. sankatahara chaturthi அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து தேய்பிறை சந்திரன் அப்போ இந்த chathurthi திதி வரும் இல்லைங்களா, அதுல நம்ம வந்து எடுக்கிற அந்த பூஜை தான் வந்து sankatahara chaturthi. சங்கடங்கள் என்ன நம்ம அனைவருக்கும் அறிந்தனதுதான். சங்கடங்கள் என்பது ஆஹ் கஷ்டங்கள், தோஷங்கள், இதெல்லாம் வந்து சங்கடங்கள் அப்படின்றத நம்ம குறிக்கும். ஆஹ் ஹர அப்படிங்கிறது என்னன்னா அழிப்பது, அதாவது நீக்க வல்லது. ஆக நம்மளோட கஷ்டங்களையும் நம்மளோட தோஷங்களையும் நீக்க வல்லதுதான் இந்த sankatahara chaturthi பூஜையானது. maha sankatahara chathurthi என்றால் என்ன? அதாவது நமது விநாயக பெருமான் வந்து அவதரித்த மாதம் வந்து ஆவணி மாதம். அப்போ அது வளர்பறை சந்திரன் அப்போ நம்ம அந்த chathurthi திதி வர்றப்போ நம்ம அதை வந்து விநாயகர் சதுர்த்தியா வருடந்தோறும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதுவே தேய்பிறை ஆஹ் சந்திரன் ஆஹ் தினத்துல வர அந்த chathurthi, அதாவது நம்மளோட வளர்பிறை சதுர்த்திக்கு முன்னாடி வர ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்திக்கு முன்னாடி வருகின்ற தேய்பிறை chathurthi அன்று நாம் விரதம் எடுப்பதுதான் maha sankatahara chathurthi அப்படின்றது குறிக்கும். இந்த maha sankatahara chathurthi நாள் வந்து மற்ற sankatahara chathurthi நாட்களை விட மிக அதீத பலன் கொண்டது. எப்படி என்றால், maha sankatahara chathurthi என்பது சந்திரனுக்கு தோஷங்கள் நீக்கப்பட்ட தினமாகும். அதாவது சந்திரன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம விநாயகர் வந்து நல்ல உங்களுக்கே தெரியும், பார்க்க நல்லா வந்து அவர் ரொம்ப அழகா பப்ளியா இருப்பார் இல்லைங்களா. அவரு ஒரு தடவை வந்து அவரு வந்து சந்திரன் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து கேலி செய்துட்டார். அதாவது அவரோட வந்து அந்த பாடி ஷேமிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவளோட உடல் உருவத்தை வைத்து கேலி செய்தார். ஆக நம்ம விநாயகர் பெருமான் சும்மா இருப்பாரா? அவர் தான் மூலப்பொருளானாச்சே இல்லையா. அவருக்கு தான் வந்து யானை முகமும் மனித உடலும் வந்து அவர் அமை அமைக்கப்பட்டவர். அதனால அவருக்கு வந்து சும்மா இருக்க மாட்டார் இல்லைங்களா. என்ன பண்ணாரு அவரு? உடனே சந்திரனுக்கு வந்து சாபம் விட்டுட்டாரு. சந்திரனுக்கு சாபம் விட்ட உடனே சந்திரனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆக அவர் அன்னைக்கு ஃபுல்லாவே விநாயகரை வந்து வணங்கி ஆஹ் விரதம்லாம் இருந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடி அன்னைக்குதான் அவரோட அந்த சாபம் வந்து நீக்கப்பட்டது. சாபம் நீக்கப்பட்டனால தான் நம்ம வந்து அந்த sankatahara chathurthi அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இது இதை வந்து விநாயகர் பெருமான் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு வந்து சாபத்தையும் நீக்கி அந்த அன்னைக்கு நம்ம எப்படி வந்து விநாயகரை நம்ம வழிபாடு செய்யறோமோ அதே மாதிரி நம்ம வழிபாடு மேற்கொண்டு அன்றை ஆஹ் நாள் நம்ம வந்து மாலை நேரத்துல நிலவு தோன்றும் இல்லைங்களா, அந்த நிலவை பார்த்து நாம் வந்து வணங்க வேண்டும். அப்படி நம்ம வணங்கி நமது வீர் விரதத்தை பூர்த்தி செய்வது மிக அதீத நற்பலன்களை உண்டாக்கும் என்பதுதான் ஆன்மீக ஆய்வாளர்களின் கூற்று. ஆக மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நாம் யார் ஒருவர் விரதம் வந்து நம்ம விநாயகரை நினைத்து நம்ம சங்கடங்கள் எல்லாம் களையணும், நம்ம குடும்பத்துல இருக்க எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாங்களோ அவங்க இந்த மகா சங்கடகர சதுர்த்தினால உபயோகித்து கொள்ளலாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கிற அந்த விரதம் வந்து மகா சங்கடகர சதுர்த்தியில ஆரம்பித்து பனிரெண்டு சங்கடகர சதுர்த்திகள் விரதத்தை பூர்த்தி செய்து மறுபடியும் அடுத்து வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் அந்த நிறைவேற்ற அந்த விரதத்தை வந்து முடிப்பீர்களானால் கட்டாயம் நீங்கள் எண்ணிய பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை வந்து நீங்க எப்போ உணர்வீங்கன்னா, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி இப்ப வரப்போற சங்கடகர சதுர்த்தியில நீங்க விரதம் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அதுல இருந்து பதினோராவது நாளே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அதாவது நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுக்கான அந்த விநாயகர் சுழின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து அப்பவே உங்களுக்கு ஆரம்பிக்க ஆரம்பிச்சு தொடங்கிரும். ஸோ இதை எப்படி நம்ம இந்த sankatahara chaturthi விரதம் வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் காலையில இருந்தே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கு முந்தின நாள் இப்ப sankatahara chaturthi நாளைக்கு அப்படின்றப்போ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் செய்து நம்ம பூஜை அறைகளெல்லாம் வந்து ஆஹ் நல்லா வந்து அலங்காரம் பண்ணிட்டு நம்ம வினா படத்துக்கெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அதிகாலையில நம்ம வந்து பெண்களா இருக்கட்டும் ஆண்கள் கூட இதை எடுக்கலாம். எடுத்து அவங்க வந்து ஆஹ் இது குளி குளிச்சுட்டு பூஜை அறையில போய் நமஸ்காரம் பண்ணிட்டு விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணிட்டு ஒரு ஒரு ரூபாய் காணிக்கை இருந்ததுன்னா அவர் பாதத்துல வச்சு நல்லா நீங்க என்ன வேண்டுதல் நினைச்சு நீங்க இந்த வருடம் வந்து தொடங்க போறீங்க அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த ஒரு ரூபாய் அவர் காலடியில வச்சு இந்த மாதிரி நீங்க விரதம் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அவர்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா உங்களால முடியும் அப்படின்னா உபவாசம் இருக்கலாம், எதுவும் சாப்பிடாம இருக்கலாம். அப்படி முடியாது, நீங்க வந்து ஏதாவது மருத்துவ இது உதவி பெற்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்றாலோ, இல்லை வந்து நீங்க முதியவர்களா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து நீங்க ஆஃபீஸ் போறவங்களா இருக்கலாம், உங்களால வந்து வேலை பளு காரணமாக அந்த மாதிரி இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்க ஒரு லைட்டான ஒரு ஃபுட்டு எழுந்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்க லிக்விட் டயட்லேயே இருக்க முடியும், நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் பழச்சாறுகள் மட்டும் நான் அருந்திக்கிட்டு நான் வந்து என்னால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்க தாராளமா அது மாதிரியும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து உங்களோட பணிகளை நீங்க தொடங்கிக்கலாம். தொடங்கி நீங்க பார்த்துட்டு சாயந்தரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விநாயகர் பெருமான் கோவில்ல வந்து ஆஹ் நல்ல மகா அபிஷேகங்கள், அதாவது அனைத்து திரவிய சகல திரவிய அபிஷேகங்களும் நடைபெறும். ஸோ அதுல நம்ம கலந்துக்கிட்டு அந்த அவங்க உச்சரிக்கிற அந்த ஸ்லோகத்தெல்லாம் நம்ம வந்து கேட்டோமே ஆனால் அதுவே நம்மளுக்கு நற்பலன்களை கொண்டு வரும். உங்களுக்கு வந்து ஏதாவது விநாயகர் அகவல் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியும்னா நீங்க அதையும் பாராயணம் செய்யலாம். இல்லை அப்படின்னா அங்க வந்து கண்டிப்பா வந்து அர்ச்சகர் வந்து பூஜிப்பார் இல்லையா, பூஜிக்கும் போது நம்ம அந்த ஸ்லோகத்தை கேட்டாலே நமக்கு நல்லது வந்து சேரும். ஸோ அப்படி அங்க வந்து நம்ம வந்து பூஜையெல்லாம் பார்த்துட்டு மகா ஆரத்தி காமிப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இர இரவு நேரத்துல சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தோ இல்லை வந்து அங்க கொடுக்குற பிரசாதத்தை எடுத்துட்டு வந்தோ நம்ம உண்டு வந்து நம்மளோட விரதத்தை பூர்த்தி செய்துக்கலாம்.
அப்படி நீங்க வீட்டுல உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, நான் வீட்டிலேயே பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களா இருந்தா பரவாயில்ல, தாராளமா பண்ணலாம். நீங்க வீட்டுல ஒரு சின்ன பிள்ளையார் இருக்குன்னா நீங்க வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகம் கூட நீங்க பண்ணி செய்யலாம். ஒரு நெய்வேத்தியமா ஒரு சுண்டக்கடல், சுண்டல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சுண்டல் வந்து வேக வச்சு அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்ல உங்களால முடியும் அப்படின்னா அந்த மோதகம், அந்த கொழுக்கட்டையெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அதெல்லாம் செய்ய முடியும்னா நீங்க செய்யலாம். செஞ்சு அவருக்கு அந்த அந்த கொழுக்கட்டை நீங்க செய்யும் போதே உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்க வந்து ஆஹ் மனதுல வந்து நினைச்சுக்கணும். மனதுல நினைச்சுக்கிட்டே நீங்க அதெல்லாம் செஞ்சு அவருக்கு வந்து படைச்சிங்களானால் கண்டிப்பா உங்களோட வேண்டுதலை வந்து அவர் முழுசா வந்து ஏற்று நிறைவேற்றுவார். ஆக இந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நீங்க வந்து விரதம் மேற்கொண்டு அதீத பலன்களை பெற YouTamil Bakthi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.